அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், ஒரு தேர்தல் நடக்குது அப்படின்னாவே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பணப்பட்டுவாடா நடந்துட்டு தான் இருக்குது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இடத்துல வந்து தேர்தல் நடக்குதுன்னா ஒரு சில இடத்துக்கு பொறுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியினர் வந்து ஒரு சில மாதிரி அமௌண்ட் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதை தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் போராடிட்டு தான் இருக்காங்க. அதுக்காக தேர்தல் ஆணையமும் ஃப்ளையிங் ஸ்குவாட், அது மட்டும் இல்லாமல் போகிற வர காராக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், லாரியாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் எப்படியோ வந்து மக்களுக்கு பணம் சப்ளை ஆகுது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். குறிப்பாக இந்த முறை பார்த்தீங்கன்னா ஓட்டுக்கு 300 அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதுவும் முன்ன இருந்ததை விட இப்போ ரொம்பவே குறைஞ்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் முணுமுணுத்துக்கிறாங்க. பெரம்பலூர், மதுரை, அரக்கோணம், தூத்துக்குடி தொகுதிகளில் ஓட்டுக்கு 300 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி ரேட் ஃபிக்ஸ் செய்துள்ளது ஒரு கட்சி. அதே போல் இன்னொரு கட்சி பார்த்தீங்கன்னா தேனி மாதிரி தொகுதியில் ஓட்டுக்கு 1000 ரூபாய் அள்ளி வீசியிருக்கான். அதாவது ஒரு சில மக்கள், அதாவது கம்மியாக கொடுத்த ஊரில் இருக்க மக்கள்லாம் என்னடா அந்த ஊரில் மட்டும் அதிகமாக கொடுக்குறாங்க, நம்ம ஊரில் கம்மியாக கொடுக்குறாங்க, முன்ன இருந்தவங்களே பார்த்தீங்கன்னா நிறையா கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி கூட சாதாரண மக்கள்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க. இதற்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்களாக இருப்பாங்க. அவங்க எப்போவுமே அவங்கவுங்க கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நாம் இந்த முறை மாற்றம் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி புது புது கட்சிக்கு வாக்களிச்சுட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நோட்டாக்கே போடணும் அப்படின்ட்டு நோட்டாக்கே போட்டுட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அதாவது இந்த யாருக்கு போடுறதுனே தெரியாதவங்க ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த பணம் வந்து ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க யாருக்கு போடுறதுனே தெரியாது, யார் பணம் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு போட்டு போகலாம், ஏன்னா யார் வந்தாலும் நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்னும் மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கம்மியாக கொடுக்குறவங்க ஒரு சிலர் என்ன காரணம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ரைடு நிறைய இது நடக்கிறதுனால நிறைய கொடுக்க முடியல, ஆட்சிக்கு வந்த வாட்டி நிறைய கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறதா ஒரு சில தகவல் வெளியாக இருக்குது. அதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சோளிங்கர் தொகுதியில் ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுக்குறாங்களாம். அதே போல் ஒரு சில தொகுதிகளை பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய், 300 ரூபாய், முக்கியமாக வந்து இன்னும் ஒரு சில இடத்துல வந்து 400 ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொகுதிக்கு கொடுத்துட்ருக்காங்க. இன்று இரவு அல்லது நாளை காலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த தொகுதியில் எவ்வளோ ரேட் கொடுக்குறாங்க அப்படிங்கிற முழு விவரமும் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னே சொல்லலாம். இதனால் பார்த்தீங்கன்னா மக்களாக இருக்கட்டும், வேட்பாளர்களாக இருக்கட்டும், அதே போல் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு சிலர் என்ன யோசிக்கிறாங்க, இப்படி ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இது வந்து ஒரு பெரிய விஷயமா ஒரு சிலர் கண்டுக்கல. ஆனால் யார் போட்டிடுறாங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலையில் தான் இருக்காங்களாம். ஏன்னா காசு கொடுக்க முடியாதவங்க வந்து ரொம்பவே யோசிப்பாங்க, என்னடா அவங்க காசு கொடுத்தாங்களா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு தான் ஓட் போடுவாங்க, நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி கவலையில் தான் இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா போட்டு கொடுத்துட்றாங்க, இந்த இடத்துல எவ்வளோ பணம் இருக்குது, அந்த இடத்துல எவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா தற்போது நிறைய இடத்துல வந்து ரைடு நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக வந்து வேலூர் தொகுதியை பார்த்தீங்கன்னா ரைடால் ரத்து பண்ணிட்டாங்க, நிறைய பணப்பட்டுவாடா நடக்குது அப்படிங்கிற காரணத்தினால. அதே போல் தற்போது பார்த்தீங்கன்னா கனிமொழி வீட்டில் வந்து நிறையவே ரைடு நடந்துட்டு இருக்கு. அதுக்கு என்ன கிடைக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த பணப்பட்டுவாடா குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.